Hi Uravugaley, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி முஸ்லீம் வீட்டு கல்யாண பிரியாணியில் dhalcha இல்லாமல் எப்போவுமே இருக்காது. ஸோ அந்த dhalcha சாம்பார் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
இப்போ இந்த சாம்பாரில் நம்ம கத்திரிக்காய் மாங்காய் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் உங்களுக்கு வந்து வாழைக்காய் பிடிச்சா வாழைக்காய் சேர்த்துக்கோங்க, இல்லை முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். எது உங்களுக்கு விருப்பமானதோ அதை வந்து இந்த சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிரட்டும். இப்போ கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிரட்டும், நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த தாளிப்பு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகா சேர்த்துக்கோங்க ஒன்று, அது நல்லா வதக்கி விட்டுட்டு மூணு தக்காளி, ரெண்டு பல்லாரி, ஒரு கொத்து மல்லி இலை வச்சுருக்கோம். இதையும் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மொத்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு வந்து பருப்பு அவிய போட்டிருந்தோம். பருப்பு வந்து எந்த அளவுக்கு எடுக்கணும்னா நூறு கடலைப்பருப்பு எடுத்தால் நூறு துவரம் பருப்பு ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கணும். அது கூட வந்து முள் இருக்குல்ல, நம்ம முள் வாங்கி வச்சுருப்போம்ல, பீஃப் முள்ளாக இருந்தாலும் சரி மட்டன் முள்ளாக இருந்தாலும் சரி, அதையும் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கணும். இப்போ அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற முள்ளை மட்டும் எடுத்து போட்டு இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த டைமில் நம்ம இரநூறு கத்திரிக்காய் வந்து இதில் சேர்க்க போகிறோம். இரநூறு பருப்பு சேர்த்தனால இரநூறு கத்திரிக்காவும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே வந்து மாங்காவும் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து அந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் தான் நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய் போடும்போது தான் நீங்கள் வந்து வாழைக்காய் வாங்கினா வாழைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் கூட சேர்த்து முருங்கைக்காய் போட்டுக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, துவரம் பருப்பு நூறு, கடலை பருப்பு நூறு, இது ரெண்டுத்தையும் நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இது கட்டியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி மாதிரி வர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து சாம்பாரோட சேர்க்க போகிறோம். இதை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் சாம்பார் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடும். நம்ம நார்மல் சாம்பார் செய்யும் போது பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்போம். அப்போனா தான் வந்து பருப்பு வந்து நல்லா இருக்கும் சாம்பாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். பட் இந்த சாம்பாரில் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூடானதுக்கு அப்புறமே நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப நேரம் கொதிச்சிருச்சு அப்படின்னா சாம்பாரோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அவ்வளோதான், நம்ம dhalcha ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து சூடாகி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்க இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக இந்த dhalcha ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய நஸ்ரீன் தமிழ் மகள் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your watching.